வணக்கம் நண்பர்களே. bible சில நண்பர்களுக்கு கொஞ்சம் கோபம் ஆயிடுச்சு, இந்த மேஜிக்கெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு. உலகத்தில் மேஜிக்னு எதுவுமே கிடையாதுங்க, அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா விதமான பூசாரிகள் செய்யக்கூடிய மேஜிக்கு, இல்லைன்னா சாமியார்கள் செய்யக்கூடிய மேஜிக் அத்தனையுமே நிறைய மெஜிஷியன்ஸ் வந்து ஸ்டேஜ்லேயே பண்ணி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சிங்களேன். இந்தியாவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் உள்ள ஒரே ஒரு வித்தியாசம், அதாவது ஐரோப்பிய நாடுகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே மேஜிக் தெரிஞ்சால் நீங்கள் மெஜிஷியன் ஆகலாம். இங்கே மேஜிக் செய்ய கற்றுக்கிட்டிங்கன்னா சாமியார் ஆயிடலாம். அவ்வளோதான் விஷயம், ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ். அது என்னவோ கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, எல்லாருக்குமே அதுதான் நான் சொல்கிறது. நபிகள் நாயகம் நிலாவை ரெண்டாக பொளந்தார் அப்படின்றதெல்லாம் சும்மா பொய் கதை அது. இதில் வந்து ஒருத்தர் சொல்லிட்டார் ஒன்று, நீ உனக்கு பயம், இஸ்லாமியர்கள் உன்னை கொன்று விடுவார்கள். நான் சொல்கிறதே அதுதான் சொல்கிறேன். உங்களுடைய அந்த பார்வை அப்படி இருக்கிறதுன்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் இஸ்லாத்தை பற்றி பேச மாட்டேன்னு சொல்கிறது. இஸ்லாத்தை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு எந்த பயமும் கிடையாது. அப்படியே கொன்றுவாங்களா? இந்த கொன்றுவாங்க கொன்றுவாங்கன்னு அவங்க மேலே பிராண்டிங் பண்ணுறீங்க பாருங்கள். இஸ்லாமியர்கள் என்றாலே அவங்க வந்து ஒரு தீவிரவாதிகள், அவங்க வந்து கொலை பண்ணுவாங்க, குண்டு வைப்பாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறீங்கல்ல. இந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் பேசுகிறதில்ல. இதை நான் பல தடவை சொல்லியாச்சு. இருந்தாலும் இந்த சங்கி கும்பல் என்ன பண்ணும், தான் சொன்னதை சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த சங்கிகளை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். நம்ம வந்து தொடர்ந்து பைபிளில் இருக்கக்கூடிய முரண்பாடுகளை பற்றியே பார்க்க போயிடுவோம். இந்த இதில் வந்து அவர் யார், அவர் எப்படி வந்தார் அப்படின்ற, அவர் வந்து உண்மையிலே தீர்க்கதரிசியா அப்படின்றத பற்றின குழப்பங்கள்லாம் உள்ள பகுதிகள் என்ன அப்படின்றத இந்த வாரத்தில் பார்க்கலாம். பார்ப்போமா? மத்தேயு 16வது அத்தியாயம் 21வது வசனம். அது முதல் இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும், மூப்பர்னா அந்த ஊரில் இருக்க பெரிய ஆளுங்க, வயசானவங்கன்னு வச்சிங்களேன், பிரதான ஆசாரியாராலும் வேத பாரகராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை தம்முடைய சீடர்களுக்கு சொல்லத் தொடங்கினார். அங்கே சீஷர்லாம் வருங்க, எனக்கு அது இப்போ உச்சரிக்க முடியல, அதனால் நான் உச்சரிக்கிற மாதிரியே வாசிட்டு போகிறேன். அப்பொழுது பேதுரு அவரை தனியாக அழைத்து கொண்டு போய், ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாதே, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று அவரை கடிந்து கொள்ளத் தொடங்கினார். அவரோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாய் இருக்கிறாய். தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார். ரோமன் கேத்தலிக் சர்ச்சுக்கு அவர் செத்ததுக்கப்புறம் தான் அறிவிச்சாங்கன்னு வைங்களேன், அவர் தான் முதல் போப்பு. ஆனால் முதல் போப்பை வந்து இயேசு என்ன சொல்லியிருக்காரு, ஏ சாத்தானே பின்னாடி போ, நீ எனக்கு இடைஞ்சலாக இருக்க அப்படின்ட்டாராம்.
அப்போது அவருடைய சீடர்கள் அவரை நோக்கி, அப்படியானால் ஏலியா முந்தி வர வேண்டும் என்று வேத பாரகர் சொல்கிறார்களே, அது எப்படி என்று கேட்டார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஏலியா முந்தி வந்து எல்லாவற்றையும் சீர்படுத்துவது மெய்தான். ஆனாலும் ஏலியா வந்தாயிற்று என்று உங்களுக்கு சொல்கிறேன். அவனை அறியாமல் தங்கள் இஷ்டப்படி அவனுக்கு செய்தார்கள். அவ்விதமாக மனுஷகுமாரனுக்கும் அவர்கள் பாடுபடுவார்கள் என்றார். அவர் யோவான் ஞானஸ்நானனை குறித்து தங்களுக்கு சொன்னார் என்று சீடர்கள் அப்போது அறிந்து கொண்டார்கள். ஏலியா அப்படின்றவர் வந்து அப்படின்ற ஒரு கேரக்டராக ஒருத்தர் வந்து எல்லாத்தையும் சீர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கோயில் பூசாரிங்கெல்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் அவர் வந்தாச்சு அப்படின்ட்டார். இவர் வந்தாச்சுன்னொடனே இவர் வந்து ஜானை தான் சொல்கிறாரு, ஜான் த பேப்டிஸ்ட்டை தான் சொல்கிறாருன்னு இவங்க அவங்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்களாம். ஜான் த பேப்டிஸ்ட் வந்து என்ன சீர் செய்து வைத்தார்? ஒன்றுமே செய்யலை. அவரும் அப்பாவி பாவம், அல்பாயுஸில் செத்துட்டார், அவ்வளோதான் நடந்ததே தவிர அவர் வேறு ஒரு 10 பேரை குளத்தில் முக்கி, ஐ மீன் அந்த ஜோர்தான் நதியில் முக்கி முக்கி எடுத்தது தவிர அவர் வேறு ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் செய்யலை. ஆனால் ஸ்டார்ட் பண்ணி வச்சார் அப்படின்னு வேணால் வச்சுக்கலான்னு வைங்களேன். 17:20. அதற்கு உங்கள் விசுவாசத்தினாலே தான் கடுகு விதை அளவு விசுவாசம், அவிசுவாசத்தினால்தான் நீங்கள் வந்து இப்படி இருக்கீங்க. கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போகும். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சோண்டு நம்பிக்கை இருந்தால் கூட போதும் அப்படின்றார். அப்படி இருந்தாலே மலையை பார்த்து போ அப்படின்னா போயிருமா. எத்தனை கிறிஸ்தவர்கள் கடுகளவாவது விசுவாசம் வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு நீங்கள் உங்களையே கேட்டு பாருங்கள். அப்படி விசுவாசம் வைத்திருந்தால் எதையாவது மலையை நவுத்தி பாருங்க வேணாம். 25. அவன் வீட்டிற்குள் வந்தபோது அவன் பேசுகிறதுக்கு முன்பே இயேசு அவனை நோக்கி, சீமோனே, உனக்கு எப்படி தோன்றுகிறது? பூமியின் ராஜாக்கள் தீர்வையையும் வரியையும் தங்கள் பிள்ளைகளிடத்திலா அந்நியரிடத்திலா யாரிடத்தில் வாங்குகிறார்கள் என்று கேட்டார். சீமோன் வெளியே போயிட்டு வந்தாராம். அங்கே வந்து வரி வசூல் பண்ணுறாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்தவொடனே இவர் கேட்டாராம், ராஜா வாங்குறது வந்து தன்னாட்டு மக்களிடமா அந்நியர்களிடமா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு முந்திரி கொட்டையாக பீட்டர் வந்துட்டார். பீட்டர் வந்து என்ன சொல்றாரு, அந்நியரிடத்தில் வாங்குகிறார்கள் என்றார். இயேசு அவனை நோக்கி, அப்படியானால் பிள்ளைகள் அதை செலுத்த வேண்டியதில்லையே, அப்படின்னா சொந்த நாட்டு மக்கள் செய்ய அதுக்கு கெட்ட வேணாமே அப்படின்னாராம். இருந்தாலும் என்னத்தையும் வாங்குறாங்க. அவர் பாருங்க என்னத்தை பெருசாக போராட்டம்லாம் பண்ணாரோ தெரில.
ஆகிலும் நாம் அவர்களுக்கு இடரலாய் இல்லாதபடி நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அதன் வாயை திறந்து பார், ஒரு வெள்ளி பணத்தை காண்பாய், அதை எடுத்து எனக்காகவும் உனக்காகவும் அவர்களிடத்தில் கொடு அப்படின்றார். ஒரு மீனை பிடிச்சி கொண்டு வா, அந்த மீன் வயிற்றுக்குள்ளே காசு இருக்கும் அப்படின்னு சொல்லி இவரே அதை உள்ளே வச்சுருப்பார் போல இருக்குது. இல்லை அவர் இப்படி ஒரு மேஜிக் பண்ணாருன்னு இவங்களே எழுதி வச்சுக்கிட்டாங்க போல இருக்குது. இது வர கூடலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. இந்த 5வது அத்தியாயத்துலேருந்து தான் எனக்கு ரொம்ப கடுப்பான ஒரு விஷயம். 29, உன் வலது கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயங்களில் ஒன்று கெட்டுப்போவது உனக்கு நலமாக இருக்கும். உன் வலது கை உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் அவயங்களில் ஒன்று கெட்டுப்போவது உனக்கு நலமாக இருக்கும். 18:8 பாருங்க. உன் கையாவது உன் காலாவது உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை தரித்து எறிந்து போடு. நீ இரண்டு கையுடையவனாக அல்லது இரண்டு காலுடையவனாக நித்திய அக்கினியில் தள்ளப்படுவதற்கு பார்க்கிலும் சப்பானியாய் அல்லது ஊனனாய் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாய் இருக்கும். உன் கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. இரண்டு கண்ணுடையவனாக எரி நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் ஒற்றை கண்ணனாய் ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாய் இருக்கும். இதே இதை மார்க்லேயும் வரும். உன் கை உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு. நீ இரண்டு கையுடையவனாக அவியாத அக்னியுள் நரகத்தில் போவதை பார்க்கிலும் ஊனனாய் ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாய் இருக்கும். அங்கே அவர்கள் புழு சாவாமலும் அக்னி அவியாமலும் இருக்கும். உன் கால் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு. நீ இரண்டு காலுடையவனாய் அவியாத அக்னியுள் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் சப்பானியாய் ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாய் இருக்கும். 9:46. அங்கே அவர்கள் புழு சாவாமலும் அக்னி அவியாமலும் இருக்கும். உன் கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி போடு. அதே தான். இப்போது இதில் ஏன் எனக்கு என்ன பிரச்சனைன்னா, இது ஏதோ சம்மந்தமே இல்லாமல் உனக்கு கண் இடைஞ்சலாக இருந்தால் இப்போ பிடுங்கி போடு, காலை வெட்டி போடு, கையை வெட்டி போடு அப்படின்லாம் வருதுன்றது அதோட நேரடி அர்த்தத்துலலாம் நான் பார்க்கல. எனக்கு என்ன குழப்பம்னா, இதை படித்து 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 மண்டை அப்படியே கனமாகி சூடாகி கடைசியில் எவனாவது லூசு மாதிரி ஏதாவது லூசு தனமான வேலை பண்ணுவாங்க. ஏன்னா இதே பைபிள்லேயே பின்னாடி இன்னொரு இடத்துல என்ன சொல்லுதா, வெளிப்படுத்தல் இருக்குது பார்த்தீங்களா, வெளிப்படுத்தல் அதிகாரத்தில் வரும். அது வெளிப்படுத்தல் 14வது அத்தியாயமோ என்னவோ ஒரு அத்தியாயத்தில் வரும், சரியா டக்குன்னு ஞாபகம் இல்லை. அதில் என்ன வரும்னா, 14,000 நித்திய கன்னியாக இருக்கக்கூடிய ஆண்கள் மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போக முடியும், மற்றவங்களாம் போக முடியாது அப்படின்னு ஒரு லைன் வரும். இது எல்லாத்தையும் படித்து படித்து மண்டை சூடாகி ஒருத்தன் என்ன பண்ணுவான், அப்போ நித்திய கன்னியாக இருக்க வேண்டும் என்றால் எனக்கு ஆண்குறி இருக்கக்கூடாது, ஆண்குறி இருந்தால் நான் யாராவது பெண்களோடு சேர்ந்துருவேன் அப்படின்னு எவனாவது வெட்டிப்பான். இல்லைங்க, மத வெறி வந்து மண்டை ஃபுல்லாக சூடாகி போச்சுன்னு வச்சிங்களேன், என்ன செய்கிறோன்னே தெரியாமல் செய்வாங்க. உண்மை அதுதான். அதாவது அந்த நிறுவனத்தை பற்றி பேரை சொல்ல விரும்பலை நான். திருச்சியில் நான் அந்த காலத்தில் நான் இருந்தப்போ, நான் சொல்கிறது 95 96 காலகட்டங்களில் திருச்சியில் ஒரு பிரபலமான ஒரு நிறுவனத்தை சேர்ந்த ஒரு குடும்பம், சரிங்களா? அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுங்க பக்தி முத்தி போய் என்ன பண்ணிடுச்சுங்க லூசுங்க, லூசுன்னு தான் சொல்லணும், வேறு என்ன சொல்லணும். சாய்பாபா பக்தர் இந்த லூசுங்க. நாங்கள் போய் எங்கள் பாபாவை பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படி. எந்த பாபா? ஷீரடி சாய்பாபா இல்லைங்க, புட்டபர்த்தி பாபா. நாங்கள் போய், நான் ஷீரடி சாய்பாபா பார்க்க முடியாது, அவர் தான் செத்து போயிட்டாரே. சரியா? இந்த புட்டபர்த்தி பாபா போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து போயிட்டாங்க. ஆஸ்பத்திரியில் டேட் சொல்லியாச்சு, இத்தனாம் தேதிக்குள்ளே ஆப்ரேஷன் பண்ணணுன்ட்டு. நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம்னா, இப்போ மத நம்பிக்கையில் ஏன் தலையிடுவானேன்னு பெரும்பான்மையாக மருத்துவர்கள் யாரும் அதை அதெல்லாம் எதுவும் குறை சொல்ல மாட்டாங்க. உண்மை என்னென்னா, எத்தனை மருத்துவர்கள் ஆப்ரேஷன் பண்ணி எவ்வளோ பேரை காப்பாற்றி இருப்பாங்க. காப்பாற்றி ஆப்ரேஷன் முடிஞ்சு வெளியே வந்தோடனே எல்லா லூசுங்களும் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? கடவுள் காப்பாற்றிட்டார். அப்புறம் டாக்டர் என்ன தக்காளி தொக்கான்னு அவர் உட்காந்து ஒரு ஆப்ரேஷன்லாம் நீங்கள் நேரில் பார்த்துருக்கீங்களாங்க? நான் பார்த்துருக்குறேன். ஆப்ரேஷனை நீ எப்படா போய் பார்த்த அப்படின்றீங்களா? நான் வந்து ஜான்சன் அண்ட் ஜான்சன் ஒரு நிறுவனத்தில் வந்து ரெப்ரசன்டேட்டிவாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது நான் விற்றுக்கிட்டு இருந்த பொருள் வந்து என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ரேஷன் முடிஞ்சோடனே இதை தைக்கிறாங்க பார்த்தீங்களா, நூல். அது நூல்னு சொல்லக்கூடாது, சூச்சர்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு வகையான ஒரு மெட்டீரியல். ஆரம்ப காலத்தில் வந்து மாட்டு குடலில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அச்சோச்சோ அப்படின்னு ஆரம்பிச்சிடாதீங்கடா, எவனா ஒருத்தன் வந்துடுவான், அச்சோ மாட்டு குடல்ல இருந்து செஞ்சாங்களேன்னு. அதெல்லாம் ஆரம்ப காலத்தில். அதுக்கு பேர் கேட்கட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டென்னிஸ் ராக்கெட்லாம் இருக்கலாங்க, அதில் அதுக்கு ஒன்று போடுற அந்த கம்பி, அந்த கயிறு மாதிரி இருக்குல்ல, அதுவும் அந்த ஆரம்ப காலத்தில் அந்த மாதிரி மாட்டு குடல்ல இருந்து உள்பக்கத்து லேயரை மட்டும் எடுத்து அதை காய வச்சு பதப்படுத்தி தயாரிப்பாங்க அந்த நூல். ஆரம்பத்தில் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கும் அந்த நூல் தான், அதை வச்சு தான் தச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாமே வந்து சிந்தட்டிக் மெட்டீரியல். அது ஒரு சில நூல்லாம் இருக்குது, என்னென்னா உள்பக்கத்தில் வச்சு தைச்சிருவாங்க. தைச்சாங்கன்னா கரெக்டாக 7 நாள் அப்படியே இருக்கும், 7வது நாள் கரைஞ்சிரும் அது.
அது சரி, நான் எங்கெங்கேயோ போகிறோம். அப்போ அந்த ஜான்சன் அண்ட் ஜான்சனில் இருக்கும்போது எங்களுக்கு வேலையே என்னென்னா, மாதம் ஒரே ஒரு சர்ஜரியாவது நேராக போய் பார்த்து ரிப்போர்ட் பண்ணணும், நம்ம நூல் எப்படி வேலை செஞ்சது அப்படின்னு. ஏன்னா அந்த நூல் சாம்பிளை கொண்டு போய் அந்த குறிப்பிட்ட அதில் வந்து அப்போவே 600 வகையான நூல் இருந்ததுங்க. ஒரு ஆப்ரேஷன் மனுஷனுக்கு பண்ணுறதுக்கு தயார் பண்ணி வச்சுருக்காரு அந்த நூலோட வகைகளே கிட்டத்தட்ட 600 வகையான நூல்கள் இருக்குது. எல்லாமே சிந்தட்டிக். இப்போ எல்லாமே சிந்தட்டிக். அதனால் யாரும் மாட்டோட குடலில் செய்கிறாங்க அப்படின்னு இவர் சொன்னார், அது அது ஐயோ மாடு புனிதம், இல்லைனா ஐயோ மாடு நான் சைவம் அதனால் மாட்டு கொழுப்பெல்லாம் வயிற்றுக்குள்ளே போயிடும் அப்படின்லாம் பயந்துட்டு இருக்காதிங்க. இப்போ பயன்படுத்தக்கூடிய அந்த சூச்சர்ஸ் எல்லாமே சிந்தட்டிக் சூச்சர்ஸ் தான். ஏன்னா நேச்சுரலாக செய்கிறத விட இது நல்லா ஸ்ட்ராங்கானது அப்படிங்கிறதுக்காக அப்படி பண்ணுறாங்கன்னு வைங்க. அப்போ மாதம் ஒவ்வொரு தடவையும் போவோம். ஒரு சர்ஜரின்றது வந்து கிட்டத்தட்ட 4 மணி நேரம் நடக்குங்க குறைஞ்சது. சாதாரணமாக வயிற்றை ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா அந்த சர்ஜரி முடியறதுக்கு 3 முதல் 4 மணி நேரம் ஆகும். 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஒரே இடத்துல நின்று பாருங்கள். நிற்கிறது மட்டும் இல்லைங்க, இந்த கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த 2 கை ஆப்ரேஷன் முடிகிற வர அந்த டேபிள் இருக்குது பாருங்கள், பேஷண்ட் படுத்திருக்க டேபிள், அந்த டேபிளுக்கு கீழே அந்த கையை நீங்கள் தொங்கவே விடக்கூடாது அவங்க. ஏன்னா தொங்க விட்டு வேறு ஏதாவது கிருமிகள் கையில் பட்டு மறுபடியும் அவங்க பேஷண்ட் மேலே தொடும்போது அந்த கிருமி உள்ளே போயிடுமோன்னு பயம். அந்த ஒரு ப்ரிகாஷனுக்காக எப்போவுமே கையை இப்படி தான் வச்சுருக்கணும். நீங்கள் ஆங்கில திரைப்படங்களில் பாருங்கள், தமிழ் திரைப்படங்களில் ஆப்ரேஷன் சீன்லாம் நிறையா வராது. அந்த வந்தாலும் அதில் மேக்ஸிமம் ஒரு அந்த ஐசியூலேருந்து வெளியே வந்து மோமுடியை கழட்டுறது மாதிரி தான் காட்டுவாங்க. அப்படி அந்த ஆப்ரேஷன் மாதிரி உள்ள எல்லா எந்த வீடியோ வேணால் பாருங்கள், கை இப்படியே தான் வச்சுருப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு 3 hours கையை இப்படியே வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டே இருக்கணும். அப்படி உயிரை கொடுத்து வேலை செஞ்சு டாக்டருங்க காப்பாற்றினா இந்த லூசுங்க வெளியே வந்து அந்த டாக்டருக்கு thanks சொல்கிறாங்களோ இல்லையோ, கடவுள் காப்பாற்றிட்டார், திருப்பதிக்கு வரேன்னு வேண்டிக்கோ, சர்ச்சுக்கு வரேன்னு வேண்டிக்கோ, தர்காவுக்கு போகிறேன்னு வேண்டிக்கோன்னு எதையாவது வேண்டிக்கிறது தான் வேலையை தவிர உண்மையான கடவுள் மாதிரி அந்த ஆள் கண்ணு முன்னாடி நிற்கிறான் அந்த டாக்டர், அந்த அம்மாவா டாக்டர் அம்மா இல்லை அந்த டாக்டர். அதை விட்டுட்டு சரி அதை விடுங்க, இங்கே வருவோம். அந்த திருச்சி தொழிலதிபர் குடும்பம் என்ன பண்ணுச்சு, சீரடின்ற சாய்பாபாவை பார்க்கறதுக்கு போச்சுங்க. அங்கே அப்பாயின்மெண்ட்டே கிடைக்கல. இவங்க போய் எழுதி கொடுத்துருக்காங்க, சந்திப்பார் பாபா சந்திப்பார் சந்திப்பார்னு சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. 15 நாள் அங்கேயே இருந்திருக்காங்க. அந்த குழந்தை செத்து போச்சு. அந்த குழந்தை செத்து போச்சுங்க. ஏன்னா பண்ண வேண்டிய ஆப்ரேஷனை பண்ண வேண்டிய டைமில் பண்ணாமல் இறந்து போச்சு. அந்த குழந்தை இறந்ததுக்கு சோகம் தாங்க முடியாமல் குடும்பத்தோட தற்கொலை பண்ணி செத்து போயிட்டாங்க.
அவங்கக்கிட்ட பணம் இல்லையா? திருச்சியில் மிகப்பெரிய நிறுவனம். அந்த காலத்துலேயே நான் சொல்கிறது 95 96 காலகட்டங்கள்லேயே ஒரு 4-5 கார் வச்சுருந்த குடும்பம். திருச்சியிலே பெரிய பெரிய வீடுகளாக ஒரு 10-15 வீடு, அந்த நிறுவனத்துக்கு ஏகப்பட்ட கிளைகள் அப்படின்னு பெருசாக டெவலப் ஆகி வாழ்ந்த ஒரு குடும்பம். இந்த முட்டாள்தனமான மூட நம்பிக்கையால் என்ன ஆகி போச்சு, தன் குழந்தையும் பறி கொடுத்து அந்த சோகம் தாங்க முடியாமல் குடும்பத்தோடு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டாங்க. ஒரு 5 பேர் 6 பேர் மொத்தம் குடும்பத்தோடு தற்கொலை பண்ணியே செத்து போயிட்டாங்க. இது நடந்தது 97 98 காலகட்டத்தில்னு நினைக்கிறேன். சரியான வருஷம் எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த பக்தி ரொம்ப முத்திரும் அப்படின்றதுக்கு இதுதான் சொன்னேன். இந்த வரிகள்லாம் எவன் சேர்த்தான்னு தெரியல. இதெல்லாம் கண்டிப்பாக இயேசு போன்ற ஒரு கேரக்டர் வந்து சொல்லியிருக்க வாய்ப்பே கிடையாது. இயேசு போன்ற ஒருவர் ஏன்னா அவர் போதித்த போதனைகளையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்த்தா ரெண்டுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் வந்து உன் காலை வெட்டிக்கோ, கையை வெட்டிக்கோ, கண்ணை நோண்டி போட்டுரு அப்படின்லாம் சொல்ல வாய்ப்பே கிடையாது. அது இதை ஓவராக சீரியஸாக படித்தாங்கன்னு வச்சிங்களேன், வெளிப்படுதல் அதிகாரத்தில் என்ன வந்திருக்கு, நித்திய கன்னியாக இருக்கும் ஆண்களுக்கு மட்டும்தான் சொர்க்கத்தில் இடம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு 14,000 சொச்சம் பேரை சொல்லி அவங்கள மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி வேற வருது. அப்போ இவனுங்க என்ன பண்ணுவாங்க, அப்போ நம்ம நித்திய கன்னியாக இருக்க வேண்டும் அப்படின்னா என்ன பண்ணலாம், வெட்டிக்கலான்னு வெட்டினாலும் வெட்டிப்பாங்க. தான் வெட்டிக்கிட்டு நாசமாக போனால் போகிறாங்க, அதை பற்றி கூட எனக்கு கவலை இல்லை. தன்னுடைய குழந்தை வந்து சொர்க்கத்துக்கு போட்டுன்னு நினச்சிட்டு குழந்தை பிறந்த உடனே வெட்டிவிட்டான்னு வச்சுங்க, எவனாவது சின்ன வயசுலேயே வெட்டிட்டா பிரச்சனையே இல்லைல்லன்னு எவனாவது வெட்டுவானா அப்படின்லாம் ஆச்சரியப்படாதீங்க. மூட நம்பிக்கை முத்தி போச்சுன்னா என்ன வேணால் பண்ணுவாங்க. இப்போ கூட பாருங்கள், இயற்கை வைத்தியம், புடலங்காய் வைத்தியம்னு வாயில் கெட்ட வார்த்தை தான் வர பார்த்தது. யூடியூப்பில் பேசும்போது அது மாதிரிலாம் பேசிடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக தான் பேசுகிறோம். இப்போ கூட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே 2 வருஷத்துக்கு முன்னாடி வீட்டில் வச்சே நாங்கள் இயற்கை பிரசவம் பார்க்குறேன்னு சொல்லி பொண்டாட்டி ஒருத்தவங்க கொன்னுவிட்டான். பேப்பர்லலாம் படிச்சிருப்பீங்க, பேப்பர் நியூஸ் எல்லாத்துலேயுமே வந்தது, படிச்சிருப்பீங்க. ஏன்னா இது முட்டாள்தனமாக எதையுமே யோசிக்காதீங்க. மனிதன் வந்து இந்த அளவுக்கு நாகரிகம் ஆகி இந்த அளவு வாழ்நாள் எக்ஸ்டெண்ட் ஆகி இவ்வளோ மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு முக்கியமான காரணமே விஞ்ஞானமும் விஞ்ஞானத்தின் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட செயற்கை சாதனங்கள் தான் காரணம். இயற்கையும் கிடையாது, மதமும் கிடையாது, சாமியும் கிடையாது. எதையும் நம்பி தொலையாதீங்க முட்டாள். ஏன்னா இந்த வரிகள் பூரா நான் படிக்கும்போது எனக்கு அப்படி தான் தோணுச்சு. வெளிப்படுத்தல் அதிகாரத்தில் நித்திய கன்னியாக வரும் ஆண்களை மட்டும்தான் அலோவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எவனாவது வெட்டிக்கிட்டான்னா என்ன பண்ணுறது? வெட்டிக்கிட்டான்னா கூட போகிறான், அவன் கரும்பு பிடிச்சவன் எப்படியோ போகிறான்னு வைங்களேன். அதுக்கு பதிலாக அவன் குழந்தைக்கு வெட்டிவிட்டானா? இல்லை, மதம் என்னும் மூடத்தனம் என்னெல்லாம் பண்ணும் அப்படின்றதுக்கு இதுதாங்க உதாரணம். இது ஒரு உதாரணம், இந்த சொன்ன திருச்சி குடும்பம். இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இலங்கையில் நடந்தது. இலங்கையில் போய் ஒரு சர்ச்சில் போய் குண்டு வச்சுட்டாங்க. இந்த இடத்துல குண்டு வச்சது உண்மையிலேயே இஸ்லாமியர் தான் வைங்களேன். அந்த லூசு குண்டு வச்சது கூட எனக்கு பெரிய பிரச்சனையாக தெரில. அவனோட மடத்தனமான மூட நம்பிக்கை எப்படி இருந்திருக்கு பாருங்கள். இரும்பு கவசம் மாதிரி ஏதோ ஒன்று தயார் பண்ணி தன்னுடைய ஆண் குறியில் மாட்டி வச்சுருந்தானாம். எதுக்கு?
ஏன்னா குரானில் சொல்லியிருக்கு, சொர்க்கத்துக்கு வந்தேன்னா 79 நித்திய கன்னிகள் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு. அப்போது நம்ம வந்து ஜிகாத்தில் சாகுறோம், அங்கே போயிட்டு ஆண் உறுப்பு இல்லாமல் என்ன பண்ணுறது? 79 நித்திய கன்னிகள் கிடைப்பாங்க, ஆனால் அங்கே போயிட்டு நமக்கு ஆண் உறுப்பு இல்லாமல் போயிருமேன்னு நினச்சி லூஸ் மாதிரி கவசம் போட்டு போனான் அப்படின்னு சொல்லி நியூஸில் படித்தேன். அப்போது மூடத்தனமும் மடத்தனமும் எல்லை மீற, அதாவது மூடத்தனத்துக்கும் மடத்தனத்துக்கும் எல்லைகளே கிடையாதுங்க. அதுதான் பிரச்சனையே. நான் இங்கே நம்ம இந்து மதத்தை சேர்ந்த தோழர்களுக்கு சொல்கிறது அதுதான். கோமியம் இருக்குது பார்த்தீங்கன்னா, கோமியம் தான் ஏன் மூட நம்பிக்கையோட தெர்மாமீட்டர் அப்படின்னு சொல்லுவேன். தெர்மாமீட்டர், ஆமாம் தெர்மாமீட்டர் என்ன, ஒருத்தன் வந்து சொல்கிறான். இப்போ நான் சொல்கிறேங்க, ஹலோ இந்தாங்க, என்ன சார்? கோமியங்க. கோமியம்னா பசுமாட்டு மூத்திரங்க. சரி என்ன பண்ணும், குடிங்கண்ணே. யோ உனக்கு என்ன பைத்தியமா அப்படின்னு என்னை பார்த்து கேட்பீங்க. சரியா? இதே ஒரு பூசாரி ரெண்டு மந்திரத்தை சொல்லியிருந்தால் அங்கே கோமியம் வாயில் ஊற்றிங்க அப்படின்னா டபக்குன்னு எடுத்து வாயில் ஊற்றிப்பீங்க. ஊற்றுறது மட்டும் இல்லை, சில பேர் இப்படி தலையில் வேறு தடவிப்பாங்க. அப்படி குடிச்சு மிச்சம் மீதி கூட சொட்டெல்லாம் கீழே விழுந்துடக்கூடாது, அப்படியே மேலே இருந்தால் தான் அந்த ஃபுல் பவர் புண்ணியம்லாம் கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கி இப்படி வாயில் ஊற்றுறீங்களா, அந்த செகண்ட் அவன் உங்களை கண்டுபிடிச்சிருவான். ரைட்டு, இனிமேல் நம்ம என்ன சொன்னாலும் செய்வான் இவன். மூத்திரம் அப்படின்னு சொல்லியே உன்னை குடிக்க சொன்னால் குடிக்கிறான் பார்த்தீங்களா. அவன் அதுக்கப்புறம் அவன் சொல்கிறது எல்லாத்தையுமே தான் செய்வீங்களே, புரியுதா? ஸோ மூடத்தனத்துக்கு மதமோ மொழியோ இனமோ எதுவுமே தடை கிடையாது. எல்லாத்தையும் தாண்டினது தான் மூட நம்பிக்கை. பைபிளில் தயவுசெய்து இந்த ஒரு பகுதியை கிறிஸ்தவர்கள் அப்படியே ஸ்கிப் பண்ணிவிடுங்க. முடிஞ்சால் கிழிச்சு போட்டுருங்க அந்த பக்கத்தை மட்டும். ஆக்சுவலாகவே மொத்த புக்கையுமே கிழிச்சு போட்டுடலாம், சரியா? அட்லீஸ்ட் குறைஞ்சது இந்த பகுதியை மட்டும் படிக்காதீங்க. ஏன்னா இப்போ நான் வாசிச்சு காமிச்ச அந்த வரிகளை தயவு செய்து படிக்காதீங்க, மிகப்பெரிய மடத்தனம், சரிங்களா? அப்புறம் புத்தகம் வாங்காத நண்பர்கள் புத்தகம் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தக கண்காட்சியெலாம் போன வாரமே முடிஞ்சு போச்சு. ஸோ சென்னையை சேர்ந்த தோழர்களும் கண்டிப்பாக புத்தகம் வாங்குங்க. இல்லை சார் இருந்த காசெல்லாம் நாங்கள் புக் ஃபேர்லேயே காலி பண்ணிட்டோம் அப்படின்றீங்களா? அதுவும் நியாயமானது தான். என்ன பண்ணுறது, சொல்ல வேண்டியது என்னுடைய வழக்கமான கடமை, அதனால் சொல்கிறேன். வெளியூர் நண்பர்களும் சரி, சென்னை வாசிகளும் சரி, புத்தகம் வாங்கி ஆதரவை தாருங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். உங்கள் ஆதரவில்தான் இந்த சேனலின் உயிர் இருக்குது. அதனால் அதுக்கு அனுப்ப வேண்டிய ஆக்சிஜனை அப்பப்போ அமுச்சிக்கிட்டே இருங்க. தொடர்ந்து புது நூல்களை அடுத்த மாதம் வெளியிடுகிறோம். புது நூல்களுக்கும் தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.